வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாய்லாந்தில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை புறப்பட்டுச் சென்றார். எல்லைப் பகுதியை ஒட்டிய கிராமங்களின் மேம்பாட்டிற்கான இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்புப் பணிகள் நியாயமான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். வக்ஃப் மசோதா ஏழை இஸ்லாமியர்களுக்கு வரப்பிரசாதமாகும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாய்லாந்தில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை புறப்பட்டுச் சென்றார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்த பிரதமரின் இந்த பயணம் உதவிடும் என்று எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். எல்லைப் பகுதியை ஒட்டிய கிராமங்களின் மேம்பாட்டிற்கான இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், 6,839 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளதாக கூறினார். மகாராஷ்டிரா, ஒடிஷா, சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு உட்பட்ட 15 மாவட்டங்கள் பயன்பெறும் வகையிலான 4 ரயில்வே திட்டங்களுக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாக அவர் கூறினார். 18,658 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று நிறைவடைந்தது. இரு அவைகளும் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவையில் 16 மசோதாக்களும் மாநிலங்களவையில் 14 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். வக்ஃப் மசோதா தொடர்பாக நாடாளுமன்ற வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 31 மணி நேரம் விவாதம் நடைபெற்றதாக அவர் கூறினார். மக்களவையில் 14 மணி நேரமும் மாநிலங்களவையில் 17 மணி நேரமும் இம்மசோதா குறித்து விவாதிக்கப்பட்டதாக திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டே வக்ஃப் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ரவிசங்கர் பிரசாத் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மசோதா குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். இதற்கிடையே இந்த மசோதா அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு பிரமோத் திவாரி கூறியுள்ளார். இது தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வக்ஃப் மசோதா இஸ்லாமியர்களின் உரிமையை பாதுகாக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், சமூக நீதியையும் இது உறுதி செய்யும் என்றார். தொகுதி மறுசீரமைப்புப் பணிகள் நியாயமான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மக்கள் தொகையை அடிப்படையாகக் கொண்டு தொகுதி மறுசீரமைப்புப் பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று கூறியுள்ளார்.
அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பாடப்புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் என்று சட்ட அமைச்சர் திரு ரகுபதி அறிவித்துள்ளார். இன்று பேரவையில் தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசுகையில் இதற்கான அறிவிப்பை அவர் வெளியிட்டார். இந்த பாடப்புத்தகங்கள் 22 லட்சம் ரூபாய் செலவில் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழ்நாடு பாடநூல் கழகம் மூலம் விநியோகம் செய்யப்படும் என்றும் திரு ரகுபதி கூறினார். மக்கள் பிரச்சினை பற்றி பேசுவதற்கு தமிழக சட்டப்பேரவையில் அனுமதி மறுக்கப்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து இன்று வெளிநடப்பு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் இல்லத்தின் மீது தாக்குதல் நடத்திய பிரச்சினை குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து சட்டப்பேரவையில் விவாதிக்கக் கூடாதா என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வினவினார். வக்ஃப் மசோதா ஏழை இஸ்லாமியர்களுக்கு வரப்பிரசாதமாகும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இன்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விரிவான ஆலோசனைகளுக்குப் பிறகே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த மசோதா குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வக்ஃப் மசோதா குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பீடி தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை தகுதி வாய்ந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த நிதியாண்டில் 32 கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. திரைத்துறையைச் சார்ந்த தொழிலாளர்களின் குழந்தைகளும் இந்த உதவித்தொகையை பெற்றுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை அகில இந்திய வானொலியின் நிகழ்ச்சிப் பிரிவு தலைவராக திரு ரமேஷ் பாபு இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 36 ஆண்டுகளாக அகில இந்திய வானொலியின் பல்வேறு நிலையங்களில் அவர் பணியாற்றியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அருகே குடியிருப்பு பகுதியில் புகுந்த சிறுத்தையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். 4 மணி நேர போராட்டத்திற்குப் பின்னர் சிறுத்தையை வனத்துறையினர் பிடித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கர்நாடகா எல்லையில் உள்ள ஆனைக்கல் பகுதியில் இன்று காலை சிறுத்தை புலி வீட்டிற்குள் நுழைந்தது. இதனை கண்ட இந்த பகுதி பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் லாவகமாக உட்புறமாக கதவினை சாத்தி சிறுத்தை புலி உள்ளே மாட்டிக்கொண்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் 4 மணி நேரம் போராடி மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். பின்னர் அருகிலுள்ள பன்னர்கட்டா வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விட்டனர். இந்த சம்பவத்தால் இந்த பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா.
திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் உள்ள 600 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீகதிர் நரசிங்க பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் சுமார் 600 ஆண்டுகள் பழமையான செங்கமலவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாள் திருக்கோயிலில் 21 ஆண்டுகளுக்கு பின்னர் கோவில் மற்றும் கோபுரங்கள் புனரமைப்பு திருப்பணிகள் நிறைவுற்று இன்று கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சன்னதிகள் மற்றும் கோபுர விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி மேளதாளங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு பொதுவாக இயல்பை விட சற்று குறைவாகவும் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆட்டிசம் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த 25 மீனவர்களுக்கு மானிய விலையில் சேட்டலைட் போன்களை ஆட்சியர் திரு இளம் பாகவத் வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழில் பெயர் பலகை வைப்பதை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் எச்சரித்துள்ளார். சேலம் மாவட்டம் உருவாக்கப்பட்ட தினமான இன்று வரலாற்று சங்கத்தினர் மரபு நடைப்பயணம் மேற்கொண்டனர். தென்காசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேக விழாவை நடத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீக்கியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 6-2, 7-6 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் இஷாக் இக்பாலை வென்றார். உலக ஈட்டி எறிதல் போட்டி முதல் முறையாக இந்தியாவில் நடைபெறவுள்ளது. இப்போட்டி ஹரியானாவின் பஞ்ச்குலாவில் மே 24ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கால்பந்து போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலில் இந்தியா 127வது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தாய்லாந்தில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை புறப்பட்டுச் சென்றார். எல்லைப் பகுதியை ஒட்டிய கிராமங்களின் மேம்பாட்டிற்கான இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்புப் பணிகள் நியாயமான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். வக்ஃப் மசோதா ஏழை இஸ்லாமியர்களுக்கு வரப்பிரசாதமாகும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.